வீட்டில் இருக்கக்கூடிய மூணே மூணு பொருள்களை வச்சு இந்த ஃபேஸ் பேக்கை ரெடி பண்ணியிருக்கோம். இந்த ஃபேஸ் பேக் நீங்கள் ஒரு டைம் ஃபேஸில் அப்ளை பண்ணாலே போதும், உங்கள் ஃபேஸ் நல்லா பிரைட்டாக க்ளோவாக ஆகுறது நீங்கள் கண் கூட பார்க்கலாம். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான எஃபெக்டிவான ஃபேஸ் பேக் தான் இது. ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். நம்ம வீட்டில் கிச்சனில் இருக்கிற பொருள்களை தான் வச்சு இந்த ஃபேஸ் பேக்கை ரெடி பண்ணியிருக்கோம். வாங்க இதை எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த ஃபேஸ் பேக் ரெடி பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா தக்காளி தாங்க எடுத்திருக்கோம். இந்த ஒரு தக்காளி போதுங்க நம்ம ஃபேஸை பள பளன்னு ஆக்கி கொடுக்கறதுக்கு. நல்லா பழுத்த தக்காளி பழமாக ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் நல்லா வாஷ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ரெண்டு துண்டாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம நல்லா பிழிஞ்சு எடுக்க போகிறோம். இதை நீங்கள் மிக்சியில் போட்டு கூட அரைச்சிக்கலாம். இருந்தாலும் நல்லா எஃபெக்டிவாக இருக்கணும்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு அதில் நல்லா ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நல்ல ஜூஸ் மட்டும் வெளியில் வந்துடும். நமக்கு இந்த மாதிரி ஜூஸ் எடுத்தால் தான் ரொம்ப ரொம்ப நல்லது. நல்லா இந்த மாதிரி அழுத்தி பிழிஞ்சு விட்டிங்கன்னா எல்லா ஜூஸும் அப்படியே நமக்கு பவுலுக்கு வந்துடும். இன்னொரு பாதி இருக்கிற தக்காளி பழத்தையும் நல்லா இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுக்கோங்க. நமக்கு சீடெல்லாம் இல்லாமல் வெறும் ஜூஸ் மட்டும் நமக்கு நல்லா திக்காக கன்சிஸ்டன்சியில் நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதையும் இதில் வர மிச்ச தக்காளி பழத்தை நம்ம அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். நம்ம இதை வந்து பின்னாடி நம்ம பயன்படுத்திக்கலாம். அது எதுக்குன்னு நான் அப்புறம் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியில் நமக்கு ஜூஸ் வந்து கிடச்சிருக்கு பாருங்கள். தக்காளியோட பல்ப்பு வந்து உங்களுக்கு நல்லா தெரியணும் அப்படின்றதுனால நான் அடியில் ஒரு பிளேட் வச்சுட்டு உங்களுக்கு காட்டியிருக்கேன் பாருங்கள். நல்லா திக்காக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்து வந்து நம்ம இது கூட இன்னொரு பொருளை ஆட் பண்ண போகிறோம். அது என்னென்னா லெமன் தாங்க. இந்த மாதிரி முழு லெமன் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஆஃபை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். சீடெல்லாம் எடுத்துருங்க. சீடு நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. சீடெல்லாம் எடுத்துட்டு இதில் வந்து ஒரு கால் வாசி நம்ம, அதாவது ஒரு ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் வர மாதிரி இதில் நல்லா பிழிஞ்சு விட்டுக்கோங்க. ரொம்ப ரொம்ப நம்ம ஃபேஸை வந்து நல்லா பிரைட்டாக்கி கொடுக்கும். நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டைம் விட்டிங்கனாலே போதும், உங்கள் ஃபேஸ் நல்லா பிரைட்டாக க்ளோவாக இருக்கும். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் எந்த ஒரு ஃபேஸ் பேக்கும் யூஸ் பண்ண வேண்டாம். இதை ஒன்று மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணாலே போதும். அடுத்து நம்ம இதில் ஆட் பண்ண போகிறது என்னென்னா ஹனி தாங்க ஆட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஒரிஜினல் ஹனியாக வாங்கிக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஹனி சேர்த்துக்கோங்க. இப்போ நாம் இது மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ண வேண்டியது தான். இது மூணு மட்டுமே போதுங்க. நம்ம ஃபேஸை வந்து நல்லா பிரைட்டாக்கி கொடுங்க. இன்ஸ்டண்ட்டாக நம்ம ஃபேஸ் நல்லா பிரைட் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஒரு ஃபேஸ் பேக்கை மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோ அருமையாக உங்கள் ஃபேஸை வந்து நல்லா மாற்றி கொடுத்துரும். நல்லா இந்த மாதிரி கலந்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம்.
இப்போ இந்த ஃபேஸ் பேக்கை நான் வந்து ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறோம். நமக்கு அப்ளை பண்ணுறது ரொம்ப ஈஸி, வாஷ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. என்னுடைய ஃபேஸ் ரொம்ப டேன் ஆயிடுச்சு, எவ்வளோ டல்லாக இருக்குது பாருங்கள். நான் அப்ளை பண்ணிவிட்டு இது ரிசல்ட் காட்டுறேன், எந்த அளவுக்கு செம்மையாக இருக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி போட்டெல்லாம் இருந்தால் ரிமூவ் பண்ணிடுங்க. ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டு இந்த மாதிரி ஃபேஸ் பேக்கெல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணணும். அப்போ தான் நமக்கு ஒரு நல்ல ரிசல்ட் வந்து இன்ஸ்டண்ட்டாக கிடைக்கும். இப்போ இதை வந்து நான் ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கிறேன். இதில் சேர்த்துருக்க 3 பொருளுமே நமக்கு ஈஸியாக கிச்சனில் கிடைக்கக்கூடிய பொருள்களை வச்சு தான் இந்த ஃபேஸ் பேக்கை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இந்த ஃபேஸ் பேக்கை ரெடி பண்ணிக்கலாம். இது வந்து உங்களுக்கு கெட்டு போகாது. ஆனாலும் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு இதை யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு தடவை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா போதும். இதை வந்து ஒரு 3 டேஸுக்கு தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, ஒரு நாளைக்கு நீங்கள் 5 தடவை கூட இதை வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணலாம். அப்படிலாம் நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா உங்கள் ஃபேஸ் நல்லா ப்ரைட்டாயிரும். நீங்கள் ஃபேஷியலே பண்ண வேண்டாங்க, அந்தளவுக்கு ஒரு செம்ம ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக இந்த ஃபேஸ் பேக்கை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஃபுல்லாக இப்போ அப்ளை பண்ணிட்டேன் பாருங்கள். அப்ளை பண்ணிகிட்டு இருக்கும்போதே என் ஃபேஸ் எந்த அளவுக்கு ப்ரைட்டாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கே நல்ல சேஞ்சஸ் தெரியும். இந்த மாதிரி ஒரு தடவைக்கு 2 தடவை இல்லை 3 தடவை கூட உங்கள் ஃபேஸில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஃபேஸ் பாருங்கள், அப்ளை பண்ண அப்ளை பண்ண நல்லா ஃபேஸ் வந்து நல்லா ப்ரைட்டாக இருக்குது. கொஞ்சம் முகத்தில் வலியாத அளவுக்கு அப்ளை பண்ணிக்கோங்க. அதுதான் இதில் முக்கியமான விஷயமே. ஏன்னா கொஞ்சம் அதிகமாக நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டோம்னா அப்படியே வலிய ஆரம்பிச்சு. இப்போ நம்ம ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கு அப்புறமேட்டு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஆல்ரெடி நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா தக்காளி, அந்த மிச்ச தக்காளியை எடுத்து இந்த மாதிரி ஃபேஸில் வந்து நல்லா ஸ்க்ரப் பண்ணுங்கள். இப்படி பண்ணிங்கன்னா உங்கள் ஃபேஸ் வந்து இன்ஸ்டண்ட்டாக செம்ம ப்ரைட்டாயிருங்க. இப்போ என் ஃபேஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு ப்ரைட் ஆகுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நல்லா இந்த மாதிரி மைல்டாக ஸ்க்ரப் பண்ணுங்கள். நீங்கள் கண்ணுக்கு அடியில் கூட தாராளமாக இதை வந்து நீங்கள் அப்ளையும் பண்ணலாம். ஸ்க்ரப் பண்ணும்போது மைல்டாக ஸ்க்ரப் பண்ணிக்கோங்க, வேறு எதுவுமே வேண்டாம். வாயை சுற்றி உள்ள கருவளையங்கள்லாம் ஈஸியாக போயிடும். இது இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணும்போது நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமே உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அந்தளவுக்கு உங்கள் ஃபேஸ் நல்லா ப்ரைட்டாகிடும். தேன் யூஸ் பண்ணுறதுனால ஐப்ரோஸ்லலாம் முடியெல்லாம் கொட்டிடுமா அப்படிலாம் கேட்காதீங்க. நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. என்னுடைய பழைய வீடியோஸில் நான் இந்த மாதிரி ஒரு ஃபேஸ் பேக் ஒன்று ரெடி பண்ணி போட்டிருந்தேன். அதை பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க, அக்கா இந்த மாதிரி ஐப்ரோஸ்லலாம் ஹனி பட்டா எதுவும் முடியெல்லாம் கொட்டிடுமா அல்லது வெள்ளையாயிடுமா அப்படிலாம் கேட்டிருக்கீங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது. அப்படியே உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் கூகுளில் போய் சர்ச் பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி எந்த ப்ராப்ளமும் பண்ணாது. ஸ்க்ரப் பண்ணி முடிச்சுட்டு நல்லா ட்ரை ஆனதுக்கு அப்புறமேட்டு ஃபேஸை வந்து வாஷ் பண்ணுங்கள். 10 to 20 minutes எப்பயுமே விட்டுருங்க. இப்போ நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். ஃபேஸ் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு டவல் வச்சு ஃபுல்லாக தொடச்சிடலாம்.
உங்களுக்கு பார்த்தாலே நல்லா வித்தியாசம் தெரியும். ஆல்ரெடி மொதல் நீங்கள் பார்த்த ஃபேஸுக்கும் இப்போ என்னுடைய ஃபேஸ் எப்படி பிரைட்டாக இருக்குது, க்ளோவாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ஃபேஸ் பேக்கை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இதை வந்து டெய்லியும் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். எந்த விதமான ப்ராப்ளம் பண்ணாது.
இந்த அளவுக்கு இது ஒரு சூப்பரான ஒரு ஃபேஸ் பேக்குன்னு சொல்லுவேன். கண்டிப்பாக இதை வந்து ரெகுலராக நம்ம ட்ரை பண்ணிட்டு வந்தோம்னா ஃபேஸ் வந்து நம்மளே நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு நல்லா ப்ரைட்டாக இருங்க. நீங்கள் ஒரு நாள் இதை வந்து ட்ரை பண்ணாலே போதும், நல்லா ப்ரைட்டாயிரும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். Thank you friends, you bye.